ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்ல போகிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்ன சொல்கிறது, எவ்வளவோ எவ்வளவோ நம்ம கஷ்டப்பட்டு ஒரு யூடியூப் ரன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம் மக்களே. நான் வந்து என்னோடய இதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், என்னை விட ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து 5 வருஷம் 6 வருஷம் அப்படிலாம் ரன் பண்ணி இன்னும் அதை வந்து முயற்சி விடாமல் பண்ணிக்கிட்டு கூட இருக்கலாம். இனிமேலும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுற ஒரு நபராக கூட இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து உங்கள் முயற்சியை வந்து தயவு செய்து நீங்கள் விட்டுறாதீங்க. உங்கள் ஹார்ட் ஒர்க்கை வந்து விட்டுறாதீங்க. நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து என்னோடய யூடியூப் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 2 வருஷம் கூடுதலே ஆகுது மக்களே. நான் வந்து ரொம்ப, அதாவது சில அன்னைக்கெலாம் நம்மளால் ஒன்றுமே முடியாது, நம்ம பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் விட்டுருக்கேன் மக்களே. எனக்கு நினச்சா கூட இன்னும் அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் கஷ்டப்பட்டிருக்கேன், அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து யூடியூப்பு சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, வாட்சிங் ஹவர்ஸாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைபரை கூட எடுத்துடலாம் போல், வாட்சிங் ஹவர்ஸ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் மக்களே. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். இதுக்காக நிறைய எத்தனையோ சேனல்லாம் ஓப்பன் பண்ணி அது வந்து ஒழுங்காகவே ரன் பண்ண முடியாமல் ஸ்டாப் பண்ணி இந்த சேனலை ஓப்பன் பண்ணி சரி இதில் கரெக்டாக நம்ம போடுவோம், நம்ம நம்பிக்கையோடு நான் ஒரு ஹார்ட் ஒர்க்கோடு நான் பண்ணிகிட்ருக்கேன் மக்களே. இது வந்து வெற்றி வந்து எனக்கு வந்து இப்போ கிடச்சிருக்கு. என்னோடய சேனலில் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர், அதாவது 2 பேர் வியூஸ் வந்தாலே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஏ 2 பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சந்தோஷம். 2 பேர் பார்த்துருக்காங்க, நம்மளுக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸில் வந்து ஏறுதோ இல்லையோ நம்ம வீடியோ 2 பேர் பார்த்துருக்காங்களே, அது ஒரு சந்தோஷம். ஓப்பனாக சொல்கிறதுக்கு என்னென்னா, உண்மையிலே நான் ரொம்ப 2 பேர் 3 பேர் அதெல்லாம் 10 பேர்லாம் வரும்போது எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. 2 பேருக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். 10 பேரெல்லாம் அவங்க ஸ்கிப் பண்ணி பார்ப்பாங்களோ என்னமோ அது எனக்கு தெரியாது. ஆனால் என்னோட இதில் வந்து அந்த 2 வியூஸ் 3 வியூஸ் அப்படின்னு வரும்ல, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ நான் வந்து நினைப்பேன், ஏ நம்ம இதில் வந்து 10 பேர் சில அன்னைக்கெல்லாம் நிறைய போவோம் மக்களே, 100 பேர்லாம் பார்த்துட்டு அன்னைக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். வீட்டிலலாம் நல்லா நம்ம போடுற இதெல்லாம் நான் கொஞ்சம் அந்த வீட்டில் சில இந்த பாத்திரங்க முக்கால்வாசி அந்த கிச்சனில் சமைக்கிறது வைக்கிறது, அப்புறம் வீட்டை க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன். என்னோடய சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க மக்களே. அது ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் நிறைய மொத்தம் 3 சேனல் ஓப்பன் பண்ணி அதை வந்து விட்டுட்டேன். அதை வந்து ஒழுங்காக ரன் பண்ண முடியல, எனக்கு வாட்சிங் ஹவுஸ் எடுக்க முடியல.
நாலாவதாக தான் இந்த சேனல் நான் ஓப்பன் பண்ணினேன். இந்த சேனலை நம்ம விடக்கூடாது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கிட்டத்தட்ட 1 இயருக்கு அப்புறம் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். எனக்கு வாட்சிங் ஹவர்ஸ் ஏறவே இல்லை. சப்ஸ்கிரைபர் நம்ம வீடியோ போட்டால் தானே சப்ஸ்கிரைபரும் ஒருத்தர் ரெண்டு பேரும் இப்படி பண்ணுவாங்க. வீடியோ போடல யாருமே பண்ண மாட்டாங்க. நான் வந்து டெய்லியும் அதுக்கப்புறம் நான் மனசில் நினச்சிக்கிட்டேன், ஒரு வீடியோ பார்த்தேன், நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் மக்களே ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் ஒரு சில டைமில் வந்து நான் சோர்ந்து போயிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில நேரம் வந்து நான் நினைப்பேன், நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடலாம், நம்மளுக்கு இதெல்லாம் வந்து செட் ஆகாது அப்படிலாம் நினச்சிருக்கேன் மக்களே. அப்படிலாம் நினச்சி அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, நீ வந்து உன்னோட முயற்சியை வந்து விடாத, நீ வந்து பண்ணிக்கிட்டே இரு, கண்டிப்பாக உனக்கு அதுக்கான பலன் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்து அவங்க எங்கள் வீட்டுக்காரங்க சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக நான் வந்திருக்க மாட்டேன் மக்களே. இவ்வளோ சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்திருக்காது. எனக்கு 1000, எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு நாளைக்கு வந்துச்சு அப்படின்னாலே நான் ரொம்ப அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு, என்னங்க இங்கே பாருங்கள் எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, இங்கே பாருங்கங்க எனக்கு வாட்சிங் ஹவர்ஸ் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட ஷேர் பண்ணி ரொம்ப சந்தோஷப்படுவேன். 1000 சப்ஸ்கிரைபர் நான் வந்து 2 வருஷத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சப்ஸ்கிரைபர் நான் எடுத்து வச்சுருக்கேன் மக்களே. எல்லாமே உங்களோட இந்த 1000 பேர் எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்காங்கன்னா இவங்களுக்காக நான் எப்போவுமே நான் ப்ரேயர் பண்ணுவேன். ரெண்டாவது இவங்க வந்து என்னோடய குடும்பத்தில் ஒருத்தவங்களாக நினச்சி நான் எப்போவுமே ப்ரேயர் பண்ணுவேன். அதே மாதிரி நான் 1000 சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா கோயிலுக்கு மாலை எடுத்து போடுறதா நேர்ந்திருந்தேன். ஆனால் நான் அதுக்கு முன்னாடியே நான் மாலை நேர்ந்து போட்டுட்டேன் மக்களே. வந்ததுமே நான் யோசிச்சிட்டேன், ரொம்ப நாளாக விடுபட்டுகிட்டே இருந்துச்சு, நான் போய் கோயிலில் போய் மாலை எடுத்து போட்டுட்டேன் மக்களே. எப்போவுமே உங்கள் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். நான் இதை தொடர்ந்து நான் எப்போவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது நான் தர ட்ரை பண்ணுறேன் மக்களே. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய இதெல்லாம் எஃபர்ட்டெல்லாம் போட்டு தான் செஞ்சேன். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நானும் உங்களை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான், அதாவது விடாமுயற்சி, நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் பலன். இதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சு பண்ணுங்கள். இப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருப்பீங்களா, இப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி சிலவங்க வந்து 3 வருஷம் 4 வருஷம் இது பண்ணி ஸ்டாப் பண்ணி வாட்சிங் ஹவர்ஸே வரல, அதனால் இது எங்கே வரப்போகுது அப்படின்னு ஸ்டாப் பண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா. அவங்களாம் வந்து உண்மையிலே தளர விடாதீங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். என்னது இதில் ட்ரை பண்ணி கிடைக்க போகுது அப்படிலாம் நினைக்காதீங்க மக்களே. நான் வந்து இப்படி விட்டுட்டேன் பார்த்துக்கோங்க. விட என்ன தெரியுமா ஆச்சு, ஃபுல்லாக வாட்சிங் ஹவர்ஸ் டவுன் ஆகிட்டு நிறைய நிறைய வாட்சிங் ஹவர்ஸ் நான் வச்சுருந்தேன், எல்லாமே டவுன் ஆகிட்டு. ஃபஸ்ட்லேருந்து நான் உண்மையிலே நான் யூடியூப் எப்போ ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. ஃபஸ்ட்லேருந்து நான் வந்து ரன் பண்ணி, அதாவது ஒரு வாட்சிங் ஹவர்ஸ் 2 வாட்சிங் ஹவர்ஸ் அப்படி இருந்துச்சா, அந்த மாதிரி எனக்கு இப்போ வந்துட்டு மக்களே. இப்போது ஒரு 1 இயருக்கு முன்னாடி நான் அதுக்கப்புறம் 1 இயராட்டு நான் கண்டினியூவாக என்னோடய விடாமுயற்சி வந்து நான் செயல்பட்டுட்ருக்கேன். எது பண்ணனாலும் நம்ம இதை விடக்கூடாது, இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன் மக்களே. கண்டிப்பாக வரும். ஏதாவது நம்மளால் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக கொடுக்க முடிஞ்சால் நம்ம அதை கொடுக்கலாம் சின்ன சின்னது தெரிஞ்சது, இப்போ தெரியாதது, அந்த மாதிரி தப்போ ரைட்டோ நம்ம வந்து அதை செய்கிறதுல தப்பு இல்லை. அதனால் நீங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கிறதுனா அதை விடாதீங்க மக்களே. நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வாட்சிங் ஹவர்ஸும் வரும், சப்ஸ்கிரைபரும் வரும். எல்லார் வீட்லேயும் கஷ்டத்தினால தான் இந்த யூடியூப்பை பார்த்து வராங்க. முக்கியமாக வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து சும்மா இருக்கக்கூடாது. இந்த யூடியூப்பில் வீடியோ போட்டால் பைசா கிடைக்கும், அது மூலியம் நம்ம வீட்டு தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி நிறைய பெண்கள், எனக்கு நினச்சாலே கண்ணீர் வருது மக்களே. நிறைய நிறைய பேர், நிறையனா நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மக்களே. அவங்களுக்கெல்லாம் இந்த யூடியூப் வந்து ஒரு வகையில் வந்து கை கொடுக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்கெல்லாம் கண்டிப்பாக அவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் யூடியூப்ஸ் ரன் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எல்லாருமே வெற்றி அடைவோம், எல்லாருமே நல்லா இருப்போம். எல்லார் குடும்பத்தில் எல்லார் தேவைகளும் பூர்த்தி செஞ்சு மக்கள் எல்லாருமே நல்லா இருப்பாங்க மக்களே. அதனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்ல எண்ணத்தோடு எல்லாமே பண்ணுங்கள். இந்த கெட்ட இதெல்லாம் தள்ளி போட்டுருங்க. நல்லது மட்டும் நினைங்க, நல்லது மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லது. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து நீங்கள் எப்போவுமே இவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க அப்படி நீங்கள் மனசில் நினச்சிட்டிங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக உங்களுக்கு அந்த கெட்டதே ஊறி போயிடும். அதை வந்து தூக்கி போட்டுட்டு நல்லதை மட்டும் நினைங்க. நீங்கள் நல்லதை நினச்சாலே உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். ஏ சாரி மக்களே, எதையோ சொல்ல வந்து எதையோ எனக்கு வந்து இது எல்லாருக்கிட்டையும் சொல்லி சொல்லி அப்படியே அதையே தான் நான் சொல்லி சொல்லி அப்படியே பழகிவிட்டேன். அதனால் அது டக்குன்னு எல்லாம் அப்படியே மிக்ஸ் ஆகி வந்துட்டு. அதனால் நீங்கள் தயவுசெய்து விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. நீங்கள் ரன் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தில் தேவைகள் இருக்கும். பிள்ளைங்க படிப்பாங்க, எல்லா குடும்பத்துலையும் குழந்தைங்க இருப்பாங்க, படிப்பாங்க. படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டணும், வைக்கணும், வாங்கணும், எல்லாமே இருக்கும். சின்ன பொருள் தட்டுப்பாடு இருக்கும். அதுக்கு ஏதாவது பைசா வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் விட்டுறாதீங்க. யூடியூப்பை வந்து ரன் பண்ணி இப்போ ஸ்டாப் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போலேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு கண்டென்ட் எடுத்து போட்டு ரன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிங்கன்னா அது ஃபுல்லாக கம்மியாயிரும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அது ஏன் இப்போவே ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் 2 வருஷத்தில் அது உங்களுக்கு பலன் கிடைக்கும். அவ்வளோதான் மக்களே. எனக்கு ரொம்ப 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 நன்றி, நன்றி, நன்றி. எனக்கு வந்து 1000 subscriber வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அது உங்கள்கிட்ட thanks சொல்லணும்னு நினச்சி நான் சொல்லிட்டேன். Thank you மக்களே, பாய்.